அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr.M.kalaivanan. இந்த பகுதியில் புலீமியா நெர்வோசா அப்படின்னு ஒரு பெரும்பசி நோயை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த கண்டிஷன் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். எப்படின்னா, இது மனம் சார்ந்த விஷயங்கள் இது அதிகமாக வரும். இது எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னா, நிறைய சாப்பிடுவாங்க. சாப்பிட்டோன்னே என்ன பண்ணுவாங்க, ஐயோ நம்ம சாப்பிட்டோமே, உடம்பு ரொம்ப ஃபேட் ஆகிடுமே, குண்டாயிடுவோமே அப்படி ஒரு பயம் இருக்கும். இந்த குண்டாயிட்டா எல்லோரும் நம்மளை பார்த்து கேலி பண்ணுவாங்க, ஒரு மாதிரி அவமானமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம், சாப்பிட்ட பிறகு தனியாக போய் வாந்தி எடுப்பாங்க. இல்லாட்டி வந்து பேதிக்கு போகிற மாத்திரையை போட்டிருப்பாங்க, பேதி ஆகிடும். சப்போஸ் வாந்தி வரல, பேதி ஆகலைன்னா அவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு உள்ளாயிடுவாங்க, பயந்துடுவாங்க, பதட்டம் ஆகிடுவாங்க. என்னடா சாப்பிட்டது ஒன்றும் வெளியும் வரல, என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த புலிமியா நர்வோசாங்கிற கண்டிஷனும் ஆட்டோமேட்டிக்காக கூட வர்றதை நம்ம பார்க்கலாம். சரி, இந்த புலிமியா நெர்வோசா வந்த பிறகு எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, அவங்களோட மைண்ட் வந்து ஸ்டேபிளாகவே இருக்காது. இது ஒரு மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு உள்ளாயிடும். அவங்களுக்கு என்ன, அவங்க தியேட்டரில் படம் பார்க்குறாங்க. படம் பார்க்கும்போது ஒரு ஹீரோ நல்லா சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு வராரு, அதை வந்து எல்லாம் ரசிக்கிறாங்க. அப்படி அந்த ஒரு பாடி ஷேப் வந்து நமக்கு வரணுங்கிறதுக்காக ரொம்ப தீவிரமாக எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அதே போல் சாப்பிட்றதுலேயும் ரொம்ப டயட் கண்ட்ரோலாக இருப்பாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கு வந்து நல்லா சாப்பிடணும் அப்படி ஒரு பசி வந்து சாப்பிட்டாங்கன்னா அவங்க பயந்துடுவாங்க, திருப்பியும் போய் வாந்தி எடுப்பாங்க, திருப்பியும் போய் பேதி மருந்து சாப்பிட்டு பேதிக்கு போவாங்க. இல்லை இந்த மாதிரி மலச்சிக்கல் உண்டாக்குற மெடிசன்ஸ் ஏதாவது இருந்தால் எடுத்துக்கிட்டு மோஷன் வந்து ஃப்ரீயாக ஆக்குற மாதிரி செஞ்சுப்பாங்க. இந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் இந்த புலிமியா நெர்வஸோட மிக முக்கியமான விஷயம். ஆனால் இது வந்து ஒரு பெரிய கண்டிஷன், அதாவது பெரிய பிரச்சனைங்கிறது அவங்க நினைக்கிறதில்ல. இந்த சமுதாயத்தோட பார்வையில் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும், நம்ம வந்து டயட்டு ஃபிட்டாக இருக்கணும், உடம்பு வந்து ரொம்ப அதிகமாக வெயிட் போடாமல் இருக்கணுங்கிறது ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. அதனால் சாப்பிடுவாங்க. ஆனால் எல்லா நேரத்திலும் சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ணிப்பாங்க. இப்போ அதிகமாக சாப்பிட்டுட்டாங்கன்னா ஜிம்முக்கு போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. எப்போவுமே ஒரு 1 hour work out பண்ணுறாங்கன்னா நல்லா சாப்பிட்டா ஒரு 3 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. வாக்கிங் வந்து எப்போயுமே ஒரு கிலோமீட்டர் போகிறாங்கன்னா இவங்க 4-5 கிலோமீட்டர் சேர்த்து நடப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பயம், இந்த சமுதாயத்தோட பார்வையில் நம்ம வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற, இந்த ஊர் நம்மளை பற்றி என்ன நினைக்கும், அவங்க பற்றி என்ன யோசிப்பாங்க, இந்த மாதிரி அவங்களே கற்பனை பண்ணிப்பாங்க. இந்த புலிமியா நெர்வோஸோட பிரச்சனையை வந்து மனம் சார்ந்தது தான். ஸோ மனம் சார்ந்த பிரச்சனைகளை எப்படியெல்லாம் நம்ம வந்து கொண்டு போகலான்னு பார்த்தோம்னா, இந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு தொண்டையில் புண்ணு வரும், அதாவது உணவு குழாய் வந்து இன்ஃப்ளமேஷனாக இருக்கும், உடல் சார்ந்த வகையில் ஏதாவது ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க எக்ஸசைஸ் பண்ணலாம், ஆசனாஸ் பண்ணலாம், முத்ராஸ் பண்ணலாம். இதுக்கு ஏற்ற முத்ரா வந்து பூஷன் முத்ரான்னு சொல்லுவாங்க. பூஷன் முத்ரா வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இந்த பொசிஷனில் இருக்கும்.
ரைட் ஹேண்டில் இந்த பொசிஷனில் இருக்கும். இதுதான் வந்து பூஷன் முத்ரா. இந்த பூஷன் முத்ரா பண்ண பண்ண இந்த மனநிலையில் ஒரு மாற்றம் வரும், நல்லபடியான ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ உணவுனா இப்படி தான் சாப்பிடணும், இது சாப்பிட்டோன்னே குண்டாயிடுவோம் அப்படி கிடையாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சாப்பிட்ற உணவுக்கும் உடல் எடைக்கும் சம்பந்தம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உடல் எடை கூடுவதற்கு நிறைய ரீசன் இருக்குது. தூக்கம் சரியாக இல்லைன்னா உடல் எடை கூடும், ரத்தம் குறைவாக இருந்தால் உடல் எடை கூடும், ரொம்ப ஃபேட்டு அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் உடல் எடை கூடும். இந்த மாதிரி பலவிதமான ரீசன் வந்து உடல் எடை கூடுவதற்கு உண்டு. இவங்க வெறுமனே வந்து சாப்பாடு சாப்பிட்டுட்டா உடம்பு எடை கூடிடும் தவறான கண்ணோட்டத்தில் இருக்காங்க. அந்த கண்ணோட்டத்திலிருந்து வெளியே வரணும். அப்போனா எது சரியான உணவு, எது ஊட்டச்சத்துள்ள உணவு, அப்படி அவங்க வந்து ஷெட்யூல் போட்டு சாப்பிட்டா கூட பரவாயில்ல. அதாவது ஸ்பைசியாக சாப்பிடாம தேவையில்லாத உணவுகளை எடுத்துக்காமல் எது சரியான உணவு, எது ஈஸியாக டைஜஸ்ட் ஆகுமோ அந்த உணவை வந்து தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வந்தால் இந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.